ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன் கிரேவி பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு முருங்கைக்காவை நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கிரேவிக்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் அரைச்சி இப்போ நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதே மிக்ஸி ஜாரில் நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காவும் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கால்வாசி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்பவும் போல் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வத்தலையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கிரும். வெங்காயம் பழுப்பு நிறத்தில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம காய்கறியை கட் பண்ணி கூட நம்ம இது மாதிரி வதக்கி செய்யலாம். ஆனால் அரைச்சி பண்ணுறதுனால காய்கறி வேஸ்ட் ஆகாது, கிரேவியுமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காய தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இது கூட நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் இப்போ என்ன மசாலாலாம் சேர்த்துருக்கேன்னா ரெண்டு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்ததும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இது கூடவே அரைச்சி வச்ச தேங்காவை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் ஜாரில் உள்ள தேங்காய் கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி வச்சு மூடிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முருங்கைக்காய் நல்லா வேகிற வரைக்கும் கிரேவி கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னா கிரேவி ரெடி ஆயிரும். நம்ம எடுத்து பரிமாற வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்டையும் சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.